வளத்தை எல்லாவற்றையும் சுரண்டி கொண்டு போயிட்டு இருக்கான். ரெண்டாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர், நாலாயிரம் ஏக்கர் என்று விளைநிலங்களை பறித்துக் கொண்டு வாழ்விடத்திலிருந்து வெளியேற்றி வெளியேற்றி பாரு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி பலாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலத்தை பறிச்சுட்டு வாழ்விடத்திலிருந்து நம்ம மக்களை வெளியேற்றிட்டான். வீட்டுக்கு ஒருத்தனுக்கு வேலை தரோம்னா ஒருத்தனுக்கு வேலை கொடுக்கல, அங்கேயும் போய் நாங்க தான் போறோம். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை வேலைக்கு எடுத்தது நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சார நிறுவனம். ஒருத்தன் கூட அதுல தமிழன் இல்லை. உன்னால் நம்ப முடியுதா? நிலம் என்னது, வளம் என்னது, வேலை அவனுக்கு. எப்படி கேட்க நாதி இல்லை. ஏன்? இந்தியன் திராவிடன் அதிகாரம் தமிழ் தமிழனுக்கு எதிரானது. எந்த இடத்துல ஒண்ணு வச்சிருக்கான்? கடலூர்ல சிப்காட் இருக்கு, சைமா இருக்கு. அந்த தொழிற்சாலையில வளர்ந்தது என்ன சொல்லு? அங்க என்ன செஞ்சிருக்கணும்? பதினாறு கிலோமீட்டர்ல நம்முடைய பாட்டன் அரசேந்திர சோழன் கட்டிய வீர நாராயண ஏரி இருக்கு. அதை தூர்வார துப்பில்லாத இவர்கள் சைமா கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன், சிப்காட் கொண்டு வரேன். ஏற்கனவே ஸ்பெஷல் எக்கனாமிக் சோன் சிறப்பு பொருளாதார மண்டலம் என்ற பேர்ல பலாயிரம் ஏக்கரை பறிச்சு முதலாளிகளுக்கு கொடுத்தான்.